நான் குல்லா போடுற ஆள் இல்லை சார், புரியுதுங்களா? என் கூட இருக்கவங்க எல்லாமே அல்லா கூட இருக்கிறவங்க தான். வெள்ளிக்கிழமை நாயகன், யூடியூப் சூப்பர் ஸ்டார், சிஎஸ்கே கட்சியின் தலைவர், கூல் சுரேஷ் கட்சியின் தலைவர். உண்மையிலேயே நோபல் வேர்ல்டு ரெக்கார்ட்ல உங்களுக்கு நான் பரிந்துரை பண்ணி உங்களுக்கு நான் இந்த படத்துக்காக அவார்டு வாங்கி தரேன். கூப்பிடும்போது ஒரு மாசா கூப்பிடுங்கம்மா, பெரியவங்களாம் இருக்கிறாங்கல்ல. வெள்ளிக்கிழமை நாயகன், யூடியூப் சூப்பர் ஸ்டார், சிஎஸ்கே கட்சியின் தலைவர், கூல் சுரேஷ் கட்சியின் தலைவர். என்ன நிஜமாவே இருக்காவா? அந்த கல்பூர் தெர்றாப்பா. ஆமா. ஸோ இதெல்லாம் நமக்கு இருக்குமா. அது மட்டும் இல்லை, டாக்டர் cool suresh, இதெல்லாம் இருக்கு. அதனால் அடுத்த தடவை கூப்பிடும்போது கூப்பிடுவோம். உங்கள் பேர்? மோகனா. மோகனாக்கு வெந்து தணிந்தது காடு, மோகனாக்கு வணக்கத்தை போடு. பேய் கொட்டு அந்த படத்தோட ஆடியோ ரிலீஸ்க்கு தான் நான் வந்திருக்கேன். மேடையில் பெரியவங்க முன்னாடி பேசுகிற அளவுக்கு நம்ம அவ்வளோ பெரிய பேச்சாளர் இல்லை. தயவு செஞ்சு நீங்களே ஒரு தடவை கை தட்டிருங்க. இந்த கைத்தட்டல்கள் அனைத்தும் பேய் கொட்டு அந்த படத்துக்கு தான் போய் சேரும். கொட்டு அப்படின்னாலே உண்மையிலேயே கொட்டு வாங்கினாக்க அவங்க வளருவாங்க. நான் பேரரசார் படத்தில் கொட்டு வாங்கினதால தான் இன்னைக்கு நான் இந்த இடத்துல வந்து நிற்கிறேன். யோ ஐயரு, கோழி முட்டை போட்டா அடகாத்து குஞ்சு பொரிக்கணும், இல்லைன்னா கூமுட்டையா போறியா கூமுட்டை அப்படின்னு நான் பேரரசார் படத்துல, திருப்பாச்சி படத்துல வசனம் பேசியிருப்பேன். அப்போ நான் அங்கே அவர்கிட்ட கொட்டு வாங்கினதால தான் இன்னைக்கு பேரரசார் இருக்கிற மேடையிலேயே நின்று பேசுற அளவுக்கு நான் வளர்ந்துருக்கிறேன். இந்த படம் பேய் கொட்டு, காஞ்சிபுரம்னா பட்டு, இது பேய் கொட்டு. சாப்பிட தேவை தட்டு, இந்த படம் பேய் கொட்டு. இனிப்புனா லட்டு, இந்த படம் பேய் கொட்டு. இப்ப கையை தட்டு. மேடம் வந்து ஏதோ 32 ஏதோ கிட்டத்தட்ட 32 டெக்னீஷியன் பார்க்க வேண்டிய வேலையா இவங்க ஒருத்தங்களே பார்த்துட்டாங்க. என் தானே தலைவன் டிஆர் ஐயா அவர்கள் சகலகலா வல்லவன் அப்படின்னு சொல்லுவான். அவருக்கு பிறகு சகலகலா வல்லி என்றால் அது நம்ம லாவண்யா மேடம் தான் நினைக்கிறேன். இந்த மாசத்துல மகளிர் தினம், இந்த மகளிர் தினம் இந்த மாசத்துல இந்த மேடம் இந்த மாதிரி எல்லா திறமையும் உள்ள 10 அவார்டு வாங்கியிருக்கதா சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சு 12 அவார்டு, 11வது அவார்டு நம்ம பேரர் சார் அவர்கள் கொடுத்துருக்காங்க. 12வது அவார்டு ஜாகுவார் தங்கம் அவர்கள் கொடுத்துருக்காங்க, மாஸ்டர் அவர்கள். 13வது அவார்டு இந்த cool suresh கொடுக்குறேன். மேடம், இன்னும் நீங்க பல பல அவார்டு வாங்கிட்டே வரணும். இன்னைக்கு நான் மேடைக்காக சொல்லல, உண்மையிலேயே நோபல் வேர்ல்டு ரெக்கார்ட்ல உங்களுக்கு நான் பரிந்துரை பண்ணி உங்களுக்கு நான் இந்த படத்துக்காக அவார்டு வாங்கி தரேன். அப்படி ஒருவேளை வாங்கி தரலன்னா, அதாவது நான் அவர் பேசும்போது நான் பேசிட்டு இருந்தேன், அதுக்கு பதிலாக நீ பேசும்போது நானும் பேசுறேன்டா. வாங்கிட்டீங்களா? சரி, வாங்கினா நான் இன்னொரு தடவை கொடுக்க சொல்றேன் மேடம். அவார்டு வாங்குறதுக்கு என்ன இதுவா வேணும்? அவார்டு வாங்குறதுக்கு இப்ப உள்ளதுக்கு திறமையே தேவையில்லை. இப்ப உள்ளதுக்கு ரெக்கமெண்டேஷன் இருந்தாலே போதும், அவார்டு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த லாவண்யா மேடம் அவர்கள் இங்க பாருங்க, பொய் புரட்டு எதுவுமே இல்லை. 32 டெக்னீஷியன் பார்க்க வேண்டிய வேலை இவங்க ஒருத்தங்களே பார்த்துருக்காங்க. கதை, திரைக்கதை, வசனம், ஒளிப்பதிவு, எடிட்டிங்கு, இசை எல்லாமே அவங்களே பார்த்துருக்காங்க. ஸோ இவங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன்னா பேய்கொட்டு அப்படின்னு நானே மேடம்கிட்ட கேட்டேன், என்ன மேடம் பேய்கொட்டுன்னு பேர் வச்சிருக்கீங்களே அப்படின்னு. இல்லை, இப்படி இப்படி கொட்டுவோம் இல்லையா அந்த இதுதான் அப்படின்னு. இதில் படத்தில் நடித்தவங்க யாரையுமே காணோம், ஏன்னு கேட்டேன். ரொம்ப கொட்டிட்டாங்க. ரொம்ப கொட்டிட்டீங்களா ஸ்பாட்டில்? ஏன் எல்லாரும் இதில் நடித்தவங்களாம் வரல சொல்லுங்க? எல்லாரும் எப்படி இருந்தாலும் சம்பளம் வாங்கியிருப்பீங்க. வெளியூர்ல இருந்தாக்க என்ன எல்லாருமே வெளியூர்ல இருக்கீங்க? ஷூட்டிங் இருந்தாங்க அப்ப ஷூட்டிங் வந்திருப்பீங்கல்ல. ஏன் இந்த படத்திற்கு இந்த மேடம் லாவண்யா மேடம் அவர்கள் பேய்கொட்டுன்ற படத்திற்கு உடல் பொருள் ஆவி அனைத்தும் மட்டும் இல்லாம பணத்தையும் செலவு பண்ணி இதுல அவ்வளவு பேரை நடிக்க வச்சிருக்காங்க. அவங்க யாராச்சும் வந்திருக்கணும்ல, ஏன் வரல? இது என்னுடைய ஆதங்கம். வந்திருக்காங்க. ஆனா போஸ்டர்ல போட்டிருக்கவங்க யாரையும் காணோம். அந்த நாய் வந்திருக்கா மேடம்? பின்னாடி ஒரு நாய் ஒண்ணு இருக்கா, வெள்ளை கலர், அது பாத்தீங்களா, இந்த நாய் வந்ததால அந்த நாய் வர சொல்லலையா? அதானே மேடம் சொல்றீங்க? இல்ல மேடம், பரவாயில்ல மேடம். இந்த நாய் நன்றி உள்ள நாய், இந்த நாய் பாசமான நாய், புரியுதுங்களா? இந்த படத்துல நடிக்காட்டியும் வாலாட்டிக்கிட்டு வந்திருக்க இந்த நாய் எப்பவுமே பாசமும் நேசமும் சினிமாவுக்காக உடல் பொருள் ஆவி அனைத்தையும் கொடுக்கிறதா இந்த நாய், கூல் சுரேஷ் என்ற அந்த நாய், புரியுதுங்களா? கமெண்ட்ல இப்ப உங்களுக்கு க்ளூ கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன், இந்த நாய் எதுக்கு கத்தினே இருக்கிறான் அப்படின்னு, இல்லையா? பாத்தீங்களா? என்ன பிரீடா? எப்பா நான் அதே சொல்றேன், அதே க்ளூ கொடுக்குறேன். டாபர்மேன் சந்தோஷமா? இல்ல ராஜபாளையம் நல்லா வீரமா வைக்கலாமா? இப்படி நீங்களே எந்த நாய் வேணும். ஆனால் நாய் என்பது நன்றி உள்ளது. உங்களுடைய வீட்டை எப்படி பாதுகாத்துட்டு இருக்கோ அதே மாதிரி தான் இன்னைக்கு சினிமா இண்டஸ்ட்ரியில வெள்ளிக்கிழமை ஆனாக தியேட்டர்ல போய் மக்கள் வரவேற்கிறதுக்காக பாதுகாத்துட்டு இருக்கதான் இந்த கூல் சுரேஷ் என்ற நாய். அது இந்த படத்தோட பேய், புரியுதா? அதனால இந்த படத்துல நடிச்சவங்க தயவு செஞ்சு இன்னைக்கு நீங்க ஆடியோ ரிலீஸுக்கு வராட்டியும் உங்களுடைய போன்ல ஒரு வீடியோவா எடுத்து இந்த மாதிரி எப்ப மேடம் படம் ரிலீஸ்? வருகின்ற 21ஆம் தேதி, மார்ச் 21ஆம் தேதி உலகமெங்கும் ரிலீஸ் ஆகிற இந்த பேய்கொட்டுன்ற படத்துல நடிச்சவங்க தயவு செஞ்சு நீங்க வந்து ஒரு செல்ஃபில ஒரு வீடியோவா எடுத்து இந்த படத்தை வந்து பாருங்க அப்படின்னு சொல்லுங்க. நீங்களும் படம் பார்க்கறதுக்கு தியேட்டருக்கு வாங்க, சரிங்களா? நீங்க சொன்னா சரிதாங்க. அதே மாதிரி சிஎஸ்கே கட்சி, கூல் சுரேஷ் கட்சி, பேரர் சார் அவர்கள் சொன்னாங்க. உண்மையிலேயே இது வரைக்கும் நான் பல மேடைகளுக்கு போயிருக்கேன். காம்பேர் பண்றவங்க தான் மேடைக்கு வாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அஜித் சார், விஜய் சார், இன்னும் பல ஜாம்பாவன்களை வச்சு இயக்கிய பேரர் சார் அவர்கள் என்ன மேடைக்கு வாங்க அப்படின்னு சொன்னது அது வந்து எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். இன்னைக்கு வந்து அது ரெக்கார்ட் ஆயிருக்கான். எனக்கு பல தலைமுறை தாண்டினாலும் பேரர் சார் என் பேரை சொல்லி மேடைக்கு வாப்பா அப்படின்னு சொல்லிருக்காரு. ஏன்னா ஒருத்தங்க கை கொடுத்து தூக்கி விட்டாதான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். அப்படி என்னுடைய பேரை தட்டு, அப்படி என்னுடைய பேரை கூல் சுரேஷ் நீங்க மேடைக்கு வாங்க அப்படின்னு சொல்லிருக்காரு. உண்மையிலேயே அது எனக்கு வந்து ரொம்ப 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 சந்தோஷப்படுறேன். அது மட்டும் இல்ல, என்னுடைய கூல் சுரேஷ் கட்சி, சிஎஸ்கே கட்சி, அப்படி ஒரு கட்சி இருக்கு அப்படின்னு மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கு இன்னைக்கு சாரோட வாயிலிருந்து அந்த பொன்மொழி, அந்த இனிப்பான வார்த்தை வந்திருக்கு. அது வந்து எனக்கு தெரிஞ்சு பிஜேபி கூட கூட்டணியா என்றது தெரியல, ஏன்னா சாரோட வாயில வந்ததுனால. இருந்தாலும் ட்ரம்ப் கூட இருந்தாலும் மக்களுக்கு நன்மைகள் செய்வதற்காக இந்த கூல் சுரேஷ் கட்சி எப்பவுமே காத்து கொண்டுதான் இருக்கும்.
அப்புறம் நிறைய பேர் சொன்னீங்க திராவிடம் பேர் வச்சு வைப்பாங்க, இல்ல வேற எதுனா ஜாதி பேர் வச்சு இப்படிலாம் வைப்பாங்க அப்படின்னு. எதற்காக நான் cool suresh அப்படின்ற பேரை வச்சிருக்கேன் அப்படின்னாக்கா, எனக்கு மற்றவர்கள் பெயரை வைத்து அந்த வேலை செய்யணும்ன்ற எனக்கு என்ன இல்லைங்க. மக்களுக்கு உழைக்கிறதுக்காக தான் இந்த cool suresh இருக்கிறேன். அதனாலதான் நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றாலும் கண்டிப்பாக இந்த cool suresh தான் வந்து நிற்பேன். நீங்க ஒரு பேர் வச்சிருக்கீங்களா, இறந்தவங்க பேர் வச்சாலும் சரி, இல்ல இறக்காதவங்க பேர் வச்சிருந்தாலும் சரி, அவங்க கல்லறையில் வந்து நின்று உங்களுக்காக போராட போறதில்ல. உடல் பொருள் ஆவி அனைத்தும் உள்ள இந்த cool suresh வந்துதான் உங்களுக்காக போராட போறது. அதனாலதான் அடுத்தவங்க பேரை வச்சு நான் ஏமாத்த நினைக்கிறேன். என்னுடைய பேரை cool suresh என்ற பேரை என் பேரை வச்சுதான் நான் இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சிருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த cool suresh கூட நீங்க கூட்டணி வைக்கலாம், இல்லையா தனிச்சு நிக்கிறேன். cool suresh தனிச்சு நிப்பேன். என் கூட பல கோடி பேர் இருக்கணும்ன்ற முக்கியம் இல்ல. நான் ஒருத்தர் இருந்தாலுமே எந்த இடத்துல நின்னாலும் அந்த இடத்துல கூட்டம் இருக்கும். cool suresh இருக்கிற இடத்துல கூட்டம் இருக்கும், கூட்டம் இருக்கிற இடத்துல cool suresh இருப்பான். தட்டு கோட்டும் கோழி பிரியாணியை கொடுத்து கட்சிக்கு சேர்க்கிற ஆள் இல்லை இந்த cool suresh. பல கோடிகளை வைத்து மாநாடு நடத்தி அந்த இடத்துல டிராபிக் ஜாம் பண்ணி மக்களை போக விடாம ஒரு மருத்துவமனைக்கு போறவங்களோ இல்ல ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு இல்ல ஒரு ஸ்கூலுக்கு போறவங்களோ இப்படி வயதானவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்றதுக்காக நான் கட்சி நடத்தல, புரியுதுங்களா? தெரு தெருவா வந்து நிப்பேன். அதுதான் cool suresh. நான் பாட்டுக்கு கோடிக்கணக்கில் மக்களை சேர்த்து வச்சு நான் வந்து ஒரு செல்ஃபி எடுத்து அதை காமிச்சு இதை காமிச்சு பண்றது இல்ல இந்த cool suresh கட்சி, புரியுதுங்களா? cool suresh கட்சி என்பது உங்களுக்காகவே உழைப்பதற்காகவே உருவாக்கப்பட்டதுதான் இந்த cool suresh கட்சி. 26ல பாருங்க, 2026ல பாருங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். நான் இது சும்மா மேடைக்காக சொல்லல நானு, புரியுதுங்களா? என்ன சார் கேட்டீங்க? சார் நான் குல்லா போடுற ஆள் இல்ல சார், புரியுதுங்களா? என் கூட இருக்கவங்க எல்லாமே அல்லா கூட இருக்கிறவங்க தான், புரியுதுங்களா? What bro, this is very wrong bro. What bro, this is very wrong bro, புரியுதுங்களா? Cool bro, this is very wrong bro, I am cool bro.